நம்ம இப்போ வந்து முழு கத்திரிக்காய் இதில் ஒரு stuffing பண்ணி பண்ண போகிறோம். கத்திரிக்காய் நல்லா அலம்பிட்டு இந்தமாரி நாலு பக்கமும் கீறி இந்தமாரி அதோட வாயை பிளந்து இப்படி வச்சுக்கோங்க. ஒரு சைடு பிளந்தா போதும், ரெண்டு சைடெல்லாம் பிளக்கணுங்கிறது கிடையாது. இந்தமாரி நான் இது பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு வந்து நம்ம ஒரு பேஸ்ட் அரைக்கணும். இப்போ பொடி அடித்து கத்திரி ப கறி பண்ணுறது வேறு, அது நம்ம வீடியோவில் வந்திருக்கு, ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். தேவைப்படுற அந்த மெத்தடையும் பாருங்கோ. இது வந்து செகண்ட் மெத்தடு. இதுக்கு என்ன இப்படி பண்ணணும் அப்படின்னா, இது வந்து நல்லா ஜீரக வாசனை, தனியா வாசனை, கொத்தமல்லி வாசனையோட சூப்பர் டேஸ்ட்டில் நாக்குக்கு விறுவிறுவிறுன்னு ரொம்ப நல்லா இருக்கும். பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் நீங்களே சொல்லுங்க. இப்போது இதுக்கு ஒரு தக்காளி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி. இது எப்படி பச்சையாக போட்டுக்கலாம், வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மிளகாவத்துலேயும் நான் பச்சையாக தான் போட்டுக்கிறேன். கடலை பட்டு பருப்பை மட்டும் நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து இருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான மஞ்சப்பொடியும் இதிலே போடுறோம். தனி மிளகாத்தூள் போடுறோம். மிளகாத்தூள் போட்டிருக்கோம், இருந்தாலும் பத்தாத்துக்கு இதுவும் கொஞ்சம் போட்டுக்கிறோம். இது ஒரு விதமான டேஸ்ட்டை கொடுக்கும். அப்புறம் இந்த கத்திரிக்காய்க்கு இந்த பேஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சேர்ந்து உப்பு உப்பு இது அதிகம் இழுக்காது, பார்த்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு பெருங்காய ஜலம் நான் விட்டுன்ட்டேன். இதில் என்ன குக்கிங் ஆயில் ஒரு ஸ்பூன் விட்டுக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி கொத்தமல்லி கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா ஜலத்தில் ஊற வச்சு மாதிரி வடிய வச்சு வச்சுருக்கேன். இதை இதோடு போட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இது கொஞ்சமாக அரைச்சிட்டு இது கொஞ்சமாகிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் இதை போட்டு அரைச்சி மொத்தத்தையும் இது இந்த இதில் இருக்கிற எல்லா கொத்தமல்லியும் இதில் போட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இதை அரைச்சி முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ இதுமாரி அரைச்சிருக்கோம். இந்த கொத்தமல்லியும் இதில் போட்டு அரைக்கணும். இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் வாசனை கொடுக்கறதுக்காக ஜீரகம். இப்போ இந்த கொத்தமல்லியும் இதில் போட்டு ரொம்ப நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சணும். இந்த பேஸ்ட்டை அரைச்சிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இப்போ நான் இந்த மாரி நைஸாக வழிமூணாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, இதில் வந்து நெல்பச்சட்டி ஆன் பண்ணிக்கிறோம். தேவையான எண்ணெயை விடுறோம். அப்புறம் தேவைன்னா மறுபடியும் விட்டுக்கலாம். கடுகு போடுறோம். அவ்வளோதான், வேறு எந்த தாளிப்பும் இதுக்கு கிடையாது. கடுகு வந்து வெடிக்கணும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கத்திரிக்காய் முழு கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இதுக்குள்ளே ஸ்டப் பண்ணணும். ஒரு வந்து இது வந்து ஒரு அருமையான ருசியான டேஸ்டியான டிஷ் இது வந்து. இந்தமாரி ஒவ்வொரு கத்திரிக்காய்க்குள்ளேயும் வைக்கணும். இந்தமாரி ரொம்ப நல்லா இருக்கும், நாக்குக்கு விறுவிறுன்னு இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் வந்து இதை வச்சுருக்கேன். இதேமாரி எல்லாத்தையும் ஃபில்லப் ஃபில்லிங் பண்ணணும். கடுகு வெடித்த உடனே இதை தூக்கி போட்டு வதக்கணும். நான் வதக்கிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நம்மளோட இப்போ கொத்தமல்லி கத்திரி கத்திரிக்காய் கொத்தமல்லி stuffing கறி வந்து ரெடி ஆகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். சர்விங் பவுலுக்கு மாற்றுறோம். இது சாத்தில் போட்டு பெஞ்சு சாப்பிடலாம், தயிர் சாத்துக்கு தொட்டுக்கலாம், எந்த வெரைட்டி ரைஸுக்கும் எல்லாத்துக்குமே இதை தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும், நாக்குக்கு விறுவிறுன்னு ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ்ஷு. பாருங்க, இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.